ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. முருங்கை பிசின் பலரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இது முருங்கை மரத்திலிருந்து எடுக்கக்கூடியதுதான். முருங்கை மரத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு கெட்டியான பொருள் தான் இந்த முருங்கை பிசின். இது பிரவுன் நிறத்துல காணப்படும். இந்த பிசின் வெளிவரும்போது நீர்த்தன்மையோட இருந்தாலும் இதை காய வைக்கும் பொழுது நல்லா கெட்டியா இறுகிவிடும். மரத்தோட பட்டைகள்ல இந்த பிசின் காணப்படும். இது முருங்கை மரத்தில் உள்ள அதிகப்படியான கால்சியம், சுண்ணாம்பு சத்து, நார்ச்சத்து போன்றவை எல்லாம் சேர்ந்து மரத்திலிருந்து பசை போல வெளித்தள்ளுவதையே பிசின் என சொல்கிறோம். இதுல தங்க பஸ்பத்திற்கு இணையான சத்துக்கள் நிறைந்திருப்பதா சொல்லப்படுது. இந்த பிசின்கள் உடலுக்கு நல்ல வலுவை தரக்கூடியது என சொல்லப்படுது. இதுல இரும்பு சத்து, calcium, vitamin A, vitamin C, potassium, புரத சத்துக்கள் உள்ளதால பல்வேறு நோய்களை உடல்ல குணமாக்குவதாகவும் சொல்லப்படுது. இந்த முருங்கை பிசின்ல ஆல்கலாய்டுகள், பிளேவனாய்டுகள், கிளைகோசைடுகள், பாலிசாக்கரைடுகள் போன்ற வேதிப்பொருட்களும் காணப்படுது. இது சிறுநீரை நன்றா வெளியேற்றவும் காய்ச்சல், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை சரி செய்யவும் உதவுவதா சொல்லப்படுது. இந்த முருங்கை பிசினை உடலின் வெளிப்புறமாக ஏற்படக்கூடிய காயம், புண் மீது தடவும் பொழுது இது சுற்றுச்சூழல் மாசுபாடுகளால் உண்டாகக்கூடிய தொற்றிலிருந்து அந்த இடத்தை பாதுகாக்க உதவுவதா கண்டறியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம முருங்கை பிசின்ல ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது, திசுக்களை பாதுகாக்குது, வலி நிவாரணியாகவும் இருப்பதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த முருங்கை பிசின்ல இருக்கக்கூடிய பலவிதமான பாலிபினால்கள், ஃபீனாலிக் அமிலங்கள், பிளேவனாய்டுகள், குளுக்கோசினோலேட்டுகள் மற்றும் ஆல்கலாய்டுகள் உடலில் ஏற்படக்கூடிய காயங்களை விரைந்து ஆற்றும் தன்மை உடையது என சொல்றாங்க. முருங்கை பிசின் கலந்த தயாரிப்புகளை உடலின் மேற்பூச்சாகவும் பயன்படுத்தலாம். இந்த முருங்கை பிசினை எடுத்துக்கொள்வதால செரிமான ஆரோக்கியம் மேம்படுவதா சொல்றாங்க. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமானத்தை தூண்டுது.